ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு எங்கே கூட்டிக் கொண்டு போகிறோன்னா மாசை லக்கி லக்கி ஃபேன்சி தான் கூட்டிக் கொண்டு போகிறேன். வாங்க இங்கே உள்ளுக்க போயிட்டு பார்ப்போம். இன்றைக்கு பார்ப்போம் இப்போ ஓப்பனாக இருக்கின்றது. இது வந்து பதினொன்றைக்கு வந்து ஓப்பன் செய்கிறவர்கள். வாங்க உள்ளுக்க போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் அந்த லக்கி ஃபேன்சி விக்டோரியா ரோட்டில் இருக்கின்றது. பாருங்கள் எப்படி இருக்குது அந்த விக்டோரியா ரோடு. இங்கே வந்து முழுக்களும் தமிழாக்கள்லாம் இருக்கிறார்கள். நிறைய தமிழாக்கள் இங்கே இருக்கிறார்கள். நிறைய கடைகள் எல்லாம் இருக்கின்றது. மற்றது வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்கள் இருக்கின்றது. சாப்பாடு ரெஸ்டாரண்ட் இருக்கிறது. இப்போ வாங்க உள்ளுக்க வந்துட்டேன். இப்போ அவரை கேட்டுட்டு வீடியோ எடுப்போம். அவருக்கு வீடியோ எடுக்கட்டுமா? உள்ளுக்க வீடியோ இருக்கா எடுக்கட்டுமோ?
Lucky fancy. ஆ, நீங்கள் இது போடுறீங்களா?
யூடியூப்புக்கு போடட்டா?
யூடியூப்பா போட்டு.
Thank you. என்னென்னு சொல்லிச்சுன்னா இங்கே வந்து நீங்கள் எல்லா சுவாமி படங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு தேவையான நிறைய அந்த சுவாமிக்கு ஏற்ற பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். பாருங்கள் எப்படி இருக்கிறேன்னு சொல்லி. பாருங்கள் எப்படி இருக்குது. நல்ல சுவாமி பொ பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாம் புத்தர் சிலை, மற்றது வந்து என்னென்னு சொன்னால் அந்த பெரிய தாவுத்தர் சிலையால், மற்றது உங்களுக்கு லக்கி அந்த லக்கி வீட்டில் வைக்கக்கூடிய தண்ணியால் ஊற்றக்கூடிய அந்த லக்கி இதுகள் எல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த சத்தம் கேட்கும், இந்த தண்ணி வந்து சத்தம் கேட்கும், ஒரு சத்தம் ஒன்று இருக்குல்ல, அது நல்லா அழகாக இருக்கும். அப்படி வீட்டில் கொண்டு வச்சு நீங்கள் சொன்னால் சூப்பராக இருக்கும். அப்படியானது. மற்ற சாம்பிராணிகள், மற்ற இங்கே பாருங்கள் வீட்டுக்கு தொங்க விடுற அந்த மாலைகள் அவ்வளோ அழகாக தொங்க விடுற மாலைகள், வாசலுக்கு கட்டக்கூடிய மாலைகள். அதோட வந்து உள்ளுக்க போனீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய இருக்குது பாருங்கள். இங்கால வந்து பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு தேவையான முழு பொருட்களும் இதுக்கு வாங்கலாம். மற்ற வந்து இங்கே பாருங்கள் சிலை இருக்குது, நடராஜ சிலை இருக்குது பார்த்தீங்களா, என்ன அழகாக இருக்குது, அதுவும் இங்கே இருக்குது. மற்றது வந்து பூ மாலைகள் வந்து உங்களுக்கு இப்போ வந்து நிறைய பூ மாலைகள் இருக்கின்றது. அடுத்தது இந்த உருத்துராட்ச மாலைகள் எல்லாம் இருக்கின்றது. அதோட வந்து எல்லா குட்டி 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 சாமி படங்கள் இருக்கின்றது. உங்கள் வீட்டில் கொண்டு நல்லா அழகாக வைக்கக்கூடியதாக இருக்கும். அதை இங்கே பாருங்க எப்படி இருக்கிறது, உள்ளுக்க போய் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க எப்படின்னு சொல்லி. உள்ளுக்க போனால் இங்கே பாருங்க காப்புகளை பாருங்க. மற்றது இந்த உதுத்துராட்ச மாலையை பார்த்தீங்களா அப்படி இருக்கிறது. மற்றது இந்த இதில் இந்த கடல் கடலில் வர அந்த சிப்பியல் இருக்குல்ல அதில் செய்கிறதுகள் இருக்குது. மற்ற இங்கால வந்து குத்து விளக்குகளெல்லாம் நல்லா கோல்டன் கலரில் இருக்குது பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பூக்கள் தலைக்கு வைக்கக்கூடிய பூக்கள் நாங்கள் இப்படி கல்யாண வீடுகளுக்கு போகும்போது சைட்டுக்கு வச்சு கொண்டு போகலாம். சலங்கையை பாருங்க, அம்மா சூப்பராக இருக்குது. சலங்கை வந்து இவ்வளோ சத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்களா. சிமிக்கியல் இருக்குன்ற நிறைய சிமிக்கி இருக்குது. நல்லா பெரிய பெரிய சிமிக்கியல் எல்லாம் இருக்குது பாருங்க. இவ்வளோ அழகானதாக இருக்குது பாருங்க. இந்த நெக்லஸை பாருங்க, இந்த சிமிக்கி பாருங்க, அவ்வா சூப்பராக. இந்த பச்சை சிமிக்கி பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குதான்னு. இந்த சிமிக்கி பாருங்க, அம்மா சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ சிமிக்கி என்ன அழகாக இருக்குது. மற்ற இந்த பிளாக் சிமிக்கிகளை பாருங்க, எல்லா சிமிக்கிகளும் சும்மா சூப்பராக இருக்குது. ஆனால் நல்ல மலிவாயும் இருக்குது, நல்ல சூப்பர் சிமிக்கிகள் எல்லாம் இருக்குது. காப்புகள். மற்றது வந்து இங்கே வந்து என்னென்னு சொல்லி நெக்லஸை பாருங்க, எப்படி நெக்லஸ் இருக்குன்னு சொல்லி. கனமா கனகாம்பர மாலைகள் பாருங்க. மற்ற மல்லிகை மாலை, மல்லிகை கட்டக்கூடிய மல்லிகை சின்ன சின்ன குட்டி மாலைகள். மற்ற சுவாமி படங்கள், நிறைய சுவாமி படங்கள் பாருங்க, எவ்வளோ சுவாமி படங்கள் இருக்குதுன்னு. இதை பாருங்க எப்படி இருக்கு, அந்த பூவை பாருங்க, இவ்வளோ பெரிய பூ ஒன்று பாருங்க, ரோசா பூவில் அழகாக வச்சுக்க. இங்கே பாருங்க கனகாம்பரத்தை அப்படியே ஒரு சின்ன கனகாம்பரம் கணக்கு இருக்குது, தலையில் வச்சிருந்தோன்னா அப்படி ஒரு சின்ன கணக்கு இருக்குது. இங்கே பாருங்க கீழே எல்லாம் பாருங்க இந்த பெருசு மாலைகள் பாருங்க. இந்த மாலைகளை பாருங்க, இந்த படங்களுக்கு போடக்கூடிய மாலைகள். மற்றது பாய் இருக்கின்றது, நீத்துப்பட்டி இருக்கிறது. மற்றது வந்து விளக்கு இருக்கின்றது. விளக்கு வந்து இந்த இந்த விளக்குகள் இருக்கின்றது. இவ்வளோ விளக்குகள் என்று பாருங்க, நல்ல வடிவான விளக்குகள் எல்லாம் இருக்கின்றது. இங்கால போனீங்கன்னா எல்லாம் மாலை, சூப்பர் மாலை, மாலையெல்லாம் நல்ல வடிவான மாலை. இங்கே மல்லிகைப்பூவை மல்லிகைப்பூவெல்லாம் சின்ன கட்டி வச்சுக்கு தலைக்கு வைக்க நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து நாங்கள் என்னென்னா கொண்டை வச்சுட்டு கொண்டைக்கு மேலே சுற்றணும். இங்கே பாருங்க, தேத்தண்ணி குடிக்கலாம். நல்லா தேத்தண்ணி குடிக்கக்கூடிய சின்ன கப்பு, பெரிய கப்பு, எல்லா கப்பும் இருக்குது. தேத்தண்ணி ஆட்டி போட்டும் குடிக்கலாம். பாருங்க என்ன அழகாக இருக்குது. அடுத்தது வந்து இங்கே பாருங்க இந்த இதுகளை என்னென்னு சொன்னால் அரிதட்டு, மற்றது வந்து பொங்கல் பானை, மண் சட்டிகள், எத்தனை மண் சட்டின்னு பாருங்க, இவ்வளோ மண் சட்டிகள் பாருங்க. அடுத்தது வந்து இங்கே பாருங்க தோடு வந்து இவ்வளோ தோடுகள் வந்து பாருங்க, சூப்பர் சூப்பர் நல்ல டிசைன் டிசைன் தோடுகள் எல்லாம் இருக்குது. காப்புகள் நல்ல காப்புகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இங்கே போகும்போது கல்யாண வீடுகளுக்கு போகும்போது இங்கே வந்து நீங்கள் எடுக்கலாம், அப்படியே செட்டாகி எடுக்கலாம். தோட்டம் பாருங்க இவ்வளோ அவ்வளோ தோடண்டு நல்லா சிமிக்கி தோடுகள் எல்லாம் இங்கே வந்து நல்லா சிமிக்கி தோடுகள்லாம் நிறைய கிடக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு விரும்பினது எல்லாம் இங்கே வந்து வாங்கலாம். திருவியில வாங்கலாம், ப்ரெஷர் குக்கர் வாங்கலாம்.
உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கலாம்.
திருவியிலையே பாருங்க.
இங்கே வந்து நீங்கள் ஒரே ஏரியா வாங்கி கொண்டு போகலாம். இந்த இந்த இடம் வந்து விக்டோரியா ரோட்டில் மொன்றியலில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பார்த்து நீங்கள் அழகாக வாங்குவீங்க. பூக்கள் மாலைகள் இல்லாதவர்கள் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ கோயிலோட பூக்கள் வேணும்னு சொன்னால் இங்கே வந்து வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.